Kolkata மாணவி வழக்கில் முடிவு நெருங்கிவிட்டது. இரண்டு முக்கியமான லெட்டர்ஸ் வெளியில மாட்டியிருக்கு. இறந்து போன மாணவியினுடைய பெற்றோர்கள் இரண்டு முக்கியமான விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீதி கேட்டு பேரணி போயிருக்கிறாங்க இந்த கொல்கத்தா மாணவிக்கு. இந்த நீதி கேட்டு போன பேரணியில ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரெண்டு லெட்டர்ஸ்னா அப்பா அம்மா சொன்ன ரெண்டு விஷயம் என்ன, ஏன் இந்த ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க? இந்த வழக்கு முடிவு ஆரம்பமாகிவிட்டது. எப்படி இருக்க போகுது முடிவு பாத்திரலாம். உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி தினம் ஒரு தலைப்பை டீப் டைவ் பண்ணி உண்மைக்கு பக்கத்தில் போய் எல்லோருக்கும் புரியும்படி தெல்ல தெளிவாய் சொல்வது நமது வடமை. வணக்கம் and welcome to Rajmohan report. Kolkata மாணவி வழக்கில் இந்த வீடியோவை நீங்க விட்னஸ் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் நம்முடைய சென்ட்ரல் சயின்ஸ் அண்ட் ஃபாரன்சிக் லெபார்டரியில் இருந்து டிஎன்ஏ ஆய்வு முடிவுகள் சம்பந்தப்பட்ட பார்ட்டிஸ்க்கு, சம்பந்தப்பட்ட இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கலாம். எப்போது வேண்டுமானாலும் அந்த டிஎன்ஏ சஞ்சய் ராய் இது என்ற உண்மை வெளியில் தெரிய வரலாம். இதில் வேற ஏதாவது டிஎன்ஏ சந்தேகப்படும்படி இருக்கா, அதை போன்ற விஷயங்கள் வெளியில் வரலாம். இது எந்த மினிட் வேணா வெளில வரலாம். பட் ஆல்ரெடி வெளியில ரெண்டு லெட்டர்ஸ் லீக் ஆயிருக்குங்க. வெரி குரூஷியல் எவிடன்ஸாகவும் இந்த வழக்கில் அதான் இருக்க போது. முதல் லெட்டர் யாருக்கு எழுதுனது அப்படின்னா பிடபிள்யூடி பொதுப்பணித்துறைக்கு எழுதப்பட்டிருக்கு. யார் இந்த பொதுப்பணித்துறை? ஒன்பதாம் தேதி ஒரு மருத்துவ மாணவி படு பயங்கரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட அடுத்த நாளே நாங்கள் ரெனோவேஷன் பண்ணுறோம், ரிப்பேர் பண்ணுறோம்னா அந்த கிரைம் சீனையே காம்ப்ரமைஸ் பண்ணி எவிடன்ஸ் டேம்பரிங் பண்ணி கடப்பாறையை வச்சு குத்தி அப்படியே அதை கலைச்ச அந்த பொதுப்பணித்துறைக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க. அவங்க மேலே பழிய போட்டு தப்பிக்கணும்னு ஒருத்தர் நினைச்சாரு பிரின்சிபல். அவர் என்ன சொன்னார், அவங்க ரிப்பேர் பண்ணால் எனக்கு என்ன தெரியும், இது வந்து நாங்கள் பல வாரம் முன்னாடியே அதுக்கான விஷயங்களை நாங்கள் பேசிட்டோம், இதுக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தம் இல்லைனாரே. அந்த பொதுப்பணித்துறைக்கு அந்த லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. அந்த பொதுப்பணித்துறைக்கு யார்ப்பா லெட்டர் எழுதலாம்? அவ்வளோ அதிகாரம் வாய்ந்தவர் யார் அந்த மருத்துவக் கல்லூரியில்? அந்த அதிகாரம்லாம் அந்த மருத்துவக் கல்லூரியில் பிரின்சிபலுக்கு மட்டும் தானே இருக்கும். அப்போ அந்த லெட்டர் எழுதுனது யார்? அது பிரின்சிபலாக தான் இருக்கும். எஸ், கொட்ட இடத்துல ஆர்ஜிகர் மருத்துவமனைக்காக பிரின்சிபல்னு போட்டு அந்த ஆள் சைனும் போட்டு தேதியும் போட்டிருக்காரு. அந்த தேதி பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம், மாணவி இறந்த அடுத்த நாளோட பாவிகளா ரத்தக்கரை காஞ்சிருக்காது அந்த கிரைம் சீனில். அதுக்குள்ளே அதில் வந்து ரெனோவேஷன்ற பேரில் அந்த கிரைம் சீனை அழிக்கணும்னு நினச்சிருக்கீங்க. அந்த கடிதம் இப்போது எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. மாட்டிக்கிட்டார் ஒருத்தர், இவரை காப்பாற்றணும் கருத்தர் ஒரு மீம் உரிமை, அதுதான் நினைவுக்கு வருது. இந்த எவிடன்ஸை வச்சு இந்த எவிடன்ஸை மீறி அவங்க தப்பிக்கவே முடியாது. அரசு முத்திரையொட்டு ஒரு கவர்மெண்ட் ஆஃப் வெஸ்ட் பெங்கால் அரசு முத்திரையோடு ஆரம்பமாகிறது கடிதம். எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் பிடபிள்யூடிக்கு டூ போட்டிருக்கு. Subject repair, renovation, reconstruction of on duty doctors rooms along with separate attached toilets in all departments of Kolkata. அடப்பாவி, ரிப்பேர் பண்ணி ரெனோவேட் பண்ணி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுமா? ட்ரிபிள் ஆர், இவர் பெரிய பாகுபலி எடுத்த ராஜமௌலி அங்கே கொல்கத்தாவில் ட்ரிபிள் ஆர் பண்ணுமா அந்த இடத்த? இவர் லெட்டர் எழுதியிருக்காரு principal. I would like to inform you that there are deficiency of on-duty doctors' rooms and separate attached toilets in various departments of R G K M C H Kolkata. அங்க இருக்கக்கூடிய ஆன் டியூட்டி டாக்டர்ஸுக்கு போதுமான அறைகள் இல்லை, சரியான கழிப்பிட வசதி இல்லை என்பதை இவர் வந்து சுட்டி காட்டுறார். இப்போதான் உனக்கு தெரிஞ்சுதா? இத்தனை நாள் என்ன வெக்கேஷனில் இருந்தியா, இல்லை கண்ணில் ஏதாவது கோளாறா, கண்ணை மூட்டு இருந்தியா? அடுத்தவர், you are hereby requested to do the needful immediately as per demand of residents doctors of R G K M C H. எனவே உடனே இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து இந்த வேலையை ஆரம்பிங்க. அங்கே இருக்கக்கூடிய ரெசிடென்ஸ் டாக்டர்ஸினுடைய கோரிக்கை கிடங்க நீங்கள் வேலையை செய்யுங்க. அங்கே டாக்டர்ஸ்லாம் அப்படியே போராடிக்கிட்டு இருக்காங்களாம் இந்த ரெனோவேஷன் பண்ணணும்னு. உண்மையில் நீதி கேட்டு ரோட்டில் இறங்கி மக்களும் அந்த மருத்துவர்களும் போராடுறாங்க, அதுவும் கண்ணுக்கு தெரில. அவங்க நீதி கேட்டு போராடுறதே உனக்கு எதிராக தான், அதுவும் கண்ணுக்கு தெரில. ஆனால் ரெனோவேஷன் பண்ணணும்னு லெட்டர் எழுதிட்டு அதை நாசுக்காக மறைச்சு வேற வச்சிருக்கேன். The issue is already discussed. சரி, இப்படி ஒரு லெட்டர் எழுதுறாருன்னா வேற உயரதிகாரிகளுக்கு இது தெரியாமையா இருக்கும். அந்த கடிதத்திலே கடைசியில் வருது, the issue is already discussed and resolved in the meeting with principal secretary, முதன்மை செயலாளர், Department of Health and Family Welfare, Government of West Bengal. மாநில அரசாங்கத்தினுடைய Department of Health Care and Family Welfare அந்த துறையினுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி கிட்ட பேசி, டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் மருத்துவ கல்வியினுடைய இயக்குநர்கிட்ட பேசி, Department of Health and Family Welfare பெங்காலினுடைய board ரூமில் இதையெல்லாம் பேசி முடிவு பண்ணிட்டோம். ஸோ இந்த படத்தில் இந்த கதையில் அவன் மட்டும் இல்லைங்க கிடையாது, இந்த விஷயத்தை கண்மூடித்தனமாக இதை கையில் எடுத்த அந்த கிரைம் சீனை எவிடன்ஸ் டேம்பரிங்க்கு துணை போன மாநில அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகளும் இதில் சிக்கியிருக்காங்க. சிசி போட்டு தெளிவாக ஒரு பிரின்சிபல் செக்ரட்டரி, ஒரு டைரக்டர், இன்னொரு ஹெல்த் சர்வீசஸ் டைரக்டர், ஒரு சூப்பரண்டன்ட் இன்ஜினியர், ஒரு எம்எஸ்விபி, ஒரு ஆஃபீஸ் காப்பின்னு ஆறு பேருக்கு காப்பியும் போட சொல்லி மெமோ நம்பரும் கரெக்டாக அந்த கவர்மெண்ட் கெசட்டட் நம்பரோட போட்டு பிரின்சிபல் சைனும் போட்டு வச்சிருக்காரு. இது ஒரு குரூஷியல் எவிடன்ஸ் மக்களே, இனி தப்பிக்க முடியாது. வெறும் ஃபினான்ஷியல் இர்ரெகுலரிட்டிஸ் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு நிர்வாக சீர்கேடு, இது எவிடன்ஸ் டேம்பரிங். ஒரு பெரிய கிரைம் சீனை அரசாங்கமே சேர்ந்து, அரசாங்கத்தினுடைய அதிகாரமிக்க பலரும் சேர்ந்து அழிக்க பார்த்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய கிரைம். இந்த ஒரு லெட்டர் இந்த கொல்கத்தா வழக்கில் மிக மிக முக்கியமான ஒரு லெட்டர். சரி, இன்னொரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்றீங்களே, அது என்ன லெட்டர்னு கேட்குறீங்களா? அந்த லெட்டர் என்னால் ஆவேசமாக படிக்க முடியாதுங்க. சொல்லப்போனால் என்னால் படிக்கவே முடியல. அந்த லெட்டரை எழுதியது இறந்து போன மாணவியினுடைய தாயார்.
டீச்சர்ஸ் டே இருக்கு இல்லையா, நேற்று கூட டீச்சர்ஸை பற்றி பெருமையாக வேற ஒரு வீடியோவில் பேசியிருந்தாங்க. உண்மையில் ஒரு குழந்தைக்கு டீச்சர்ஸ் தான் ரெண்டாவது பேரண்ட்ஸ், பேரண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் டீச்சர்ஸ். அந்த டீச்சர்ஸ் டேயை செலிப்ரேட் பண்ணுற இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்காகவும் இறந்த மாணவியினுடைய அம்மா ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. என் குழந்தைக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணும், கஷ்டப்பட்டு படிக்கும், அந்த குழந்தைய தாங்கி பிடிக்கக்கூடிய பேரண்ட்ஸ் நாங்கள் பின்னாடியே நின்னோம். அவள் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நாங்கள் பின்னாடியே நின்னாலும் அவள் டாக்டர் ஆனதுக்கு சின்ன வயசுலேருந்து அவளுக்கு கிளாஸ் எடுத்த டீச்சர்ஸ் நீங்கள் எல்லாரும் தான் காரணம். அவள் ரொம்ப சின்ன குழந்தை, ஆனால் மிகப்பெரிய ஒரு கனவு இருந்தது. அந்த சின்ன குழந்தையின் பெரிய கனவை அவள் சாத்தியமாக்குவதற்கு காரணம் உங்களை போன்ற நல்ல டீச்சர்ஸ் தான். இவ்வளோ உருக்கமான ஒரு வரிகள் பாருங்க. அப்படிப்பட்ட இந்த டீச்சர்ஸ் டேயை கொண்டாடக்கூடிய இந்த சூழலில் இந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய மற்ற டீச்சர்ஸ், டாக்டர்ஸ், ஸ்டாஃப்ஸ், அவளுடைய நலன் விரும்பிகள் அத்தனை பேருக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறோம். இறந்து போன என் மகளின் சார்பாக இந்த ரெக்வஸ்ட் வைக்கிறோம். ஏதேனும் ஒரு ஆதாரம் உங்ககிட்ட இருந்தா, இந்த வழக்கில் ஏதோ ஒரு உண்மையை மறைக்க முயற்சி பண்றாங்களே, இதை சார்ந்த ஏதேனும் ஒரு ஆதாரம் உங்ககிட்ட இருந்தா தயவு செஞ்சு வெளில கொண்டு வாங்க. ஏன் தெரியுமா, நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்றேன், சில நல்லவர்களினுடைய மௌனம் தான் தீயவர்களினுடைய ஆட்டம் அதிகமாக இருப்பதற்கு காரணம். எவ்வளோ பெரிய உண்மை இல்லை. நல்லவங்க நம்ம நமக்கு எதுக்கு வம்புன்னு மௌனமாக இருக்கிறோமே, இந்த அமைதியாக இருக்கிற இந்த மௌனம் தான் தீயவர்கள்லாம் இறங்கி ஆட்டம் போடுவதற்கு காரணமாக இருக்கனால எவிடன்ஸ் இருந்தால் வெளில வந்து சொல்லுங்கள். இந்தியாவே இந்த டீச்சர்ஸ் டேயை கொண்டாடக்கூடிய இந்த நல்ல நாளில் ஒவ்வொரு டீச்சருக்கும் நாங்கள் இதயபூர்வமாக ஒரு மிகப்பெரிய மரியாதையை செலுத்துகிறோம்னு உருக்கமான ஒரு கடிதம் வங்கத்தில் எழுதியிருந்தாங்க. அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து Times of India, Hindustan Times போன்ற பத்திரிகையில் வந்திருந்தது. அதை நான் படித்து பார்த்து என்னுடைய கண்கள் கலங்கி போச்சுங்க. இறந்தது வெறும் மகள் மட்டும் கிடையாதுங்க, வெறும் ஒரு மருத்துவ மாணவி மட்டும் கிடையாது, அவள் இந்தியாவின் மகள், இந்தியாவினுடைய ஒரு நம்பிக்கை, இந்தியாவினுடைய வருங்காலம். அவங்களுக்கு நீதி கேட்டு ஒரு பேரணி போனாங்க, கையில் மெழுகுவத்தி ஏந்தி. இருட்டில் மெழுகுவத்தி ஏந்தி பேரணி போன இடத்துல ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. ஏன்டாப்பா அந்த ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணாங்கன்னு எடுத்து பார்த்தா, இறந்த மாணவிக்கு நீதி கேட்டு, பெண்களுக்கு பாதுகாப்பு கேட்டு பேரணி போனாங்கல்ல, அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கேட்டு போன பேரணியில் பெண்களினுடைய தொடக்கூடாத இடங்களையெல்லாம் தொட்டு அப்யூஸ் பண்ணி அவங்க மீது கையை வச்சிருக்கிறது, அதுக்காக ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதாங்க ரியாலிட்டி, இதுதான் நடைமுறை உலகம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இறந்த மாணவிக்கு நீதி கேட்டு தங்களால் முடிந்த எல்லா வழிகளிலும் தொடர்ச்சியாக எல்லோரும் போராடுறோம். மக்கள், மாணவர்கள், மருத்துவர்கள், சோசியல் மீடியாவில் இருக்கவங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கவங்க, மீடியாவிலே இல்லாதவங்க, சாமானியர்கள் அத்தனை பேரும் எவ்வளவு தடை வந்தாலும், எத்தனை பேர் மிரட்டினாலும் உருட்டினாலும் விடாமல் போராடிக்கிட்டே இருக்கும். கொல்கத்தாவினுடைய கமிஷனருக்கு ஜனாதிபதி விருதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கு தொடர்ச்சியாக பலரும் கடிதம் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. தயவு செய்து அந்த கமிஷனர் வினித் கையிலிருந்து எல்லா மெடல்ஸும் திரும்ப வாங்குங்க. உண்மை கண்டறியும் சோதனை பிரின்சிபலுக்கு பண்ணீங்க, அந்த கொடிய விலங்கு சஞ்சய் ராய்க்கு பண்ணீங்க. இந்த கமிஷனர் சம்பவம் நடந்த பிறகு அத்தனை முறை பலருக்கும் போன்ல பேசியிருக்காரு. உண்மை கண்டறியும் சோதனை கமிஷனருக்கு பண்ணுங்க கோரிக்கை வைக்கிறாங்க.
பிரின்சிபல் மீது கேஸ் போடவே பதினஞ்சு நாள் நாங்கள் ரோட்டில் இறங்கி சாப்பாடு தண்ணி இல்லாமல் போறோம்னு அடுத்து கமிஷனரை பதவி விலக சொல்லுங்க அவர்கள் என்னுடைய அடுத்த கோரிக்கை வைக்கிறாங்க. நீதி கேட்டு அமைதியாக போன பேரணியில் வந்து அந்த பெற்றோர்களினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து வெளில எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அது என்ன தெரியுமா? என் மாணவி, என்னுடைய மகள் இறந்த பின்பு போலீஸ்ல இருந்து எங்களுக்கு எந்த காசும் தரல, துன்புறுத்தல் தரலன்னு ஒரு வீடியோ நாங்கள் வெளியிட்டோமே, அது எங்களை மிரட்டி வாங்கின பைட்டுங்க. இப்போ நான் ஒரு இடத்துக்கு பேச போவேன், கெஸ்ட்டாக போவேன், எங்கேயா போகும்போது அந்த ஈவெண்ட்டுக்கு வரேன்னு என்கிட்ட ஒரு பைட்டு ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க, நான் எடுத்து அனுப்பி விடுவேன். அது மாதிரி காவல்துறை என்ன பண்ணியிருக்கு, இறந்த மாணவியினுடைய அப்பா அம்மாவை போய் மிரட்டி உருட்டி இன்டைரக்டாக கேஸ் நல்லா நடக்கணும் சார், அந்த செக்ஷன்லாம் ஸ்ட்ராங்காக பண்ணோம், போலீஸ் தானே சரி கொஞ்சம் ஒரு பைட்டு கொடுத்துருங்க, பைட்டை அவங்க கொடுக்காம போயிடுவாங்களா, பைட்டை வாங்கி போட்டிருக்காங்க போலீஸ்காரங்க நல்லவங்கன்னு போலீஸே பைட்டை வாங்கி போட்டிருக்காங்க. அடப்பாவிகளா. இப்போ சொல்கிறாங்க அந்த வீடியோவில் பேசுனது உண்மை இல்லைங்க, இறந்த அன்னைக்கே ஹாஸ்பிட்டலில் வச்சு வெள்ளை பேப்பரில் எங்ககிட்ட கையெழுத்து கேட்டாங்க சில டாக்டர்ஸ். இறந்த அன்னைக்கே பிரேதத்தை உடனே எரிக்க சொல்லி எங்களுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க சில போலீஸ். இறந்த அன்னைக்கே வீட்டில் வச்சு கட்டுக்கட்டாக பணத்தை வச்சு இதை காம்பன்சேஷாக வச்சுக்க வச்சுக்கன்னு கையில் திணிச்சாங்க சில போலீஸ். கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன். வெள்ளை பேப்பரில் கையெழுத்து போட சொன்னாங்க, வெள்ளை பேப்பரை கிழிச்சு அவங்க மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிட்டேன். அந்த இறந்த மாணவியினுடைய அப்பா சொல்றார், மிரட்டி பைட்டு வாங்கினாங்க, இனி நாங்கள் மிரட்டப்பட்டாலும் பயப்பட போவதில்லை அம்மா சொல்றாங்க. ஏன்னா இப்போ வழக்கு சிபிஐக்கு போயிருச்சு. தானாக முன்வந்து வழக்கை தீவிரமாக விசாரிக்கிறது நீதிமன்றம். ஒட்டுமொத்த ஊடக உலகமும் கண்ணில் விளக்கெண்ணெயை விட்டு இதில் எதுவும் தப்பு நடத்தக்கூடாதுங்கிறதுல கீன்பா ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அந்த பெற்றோர் தனியாக இல்லை, ஒரு பொண்ணை இழந்துட்டாங்க. லட்சக்கணக்கில் அவர்களுக்காக பெண்களும் ஆண்களும் மகன்களும் மகன்களும் சேர்ந்து நின்று அவங்களுக்கு வந்து பலம் கொடுக்குறோம், போராடுறோம். இந்த வழக்கு மற்றும் ஒரு வழக்குன்னு மூடப்படுவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டோடைய ரிப்போர்ட் என்ன சொல்ல போகுது? அடுத்து இந்த ரெண்டு லெட்டர்ஸ் வெளில வந்திருக்கு. அதில் முக்கியமான எக்ஸ்போஸ் செய்யப்பட்ட இந்த letter, renovation letter, repair renovation reconstruction letter, இது கோர்ட்டில் வச்சு கேள்வி கேட்பாங்க. இதுக்கு என்னென்னலாம் கதை சொல்ல போகிறாங்க அதையும் நாங்கள் வந்து பொறுமையாக கேட்டு வந்து அதையும் ஆவணப்படுத்தி உங்களுக்கு கொண்டு வந்து தரேன். வேறு எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. இந்த வழக்கில் உங்கள் கருத்துக்கள் என்ன அதையும் கமெண்ட்ஸில் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும், நீதி வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.